அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் எலுமிச்சை மல்லிகை பூ மகிமை சீலைக்காரி அம்மன் கதையை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாமா? தமிழகத்தில் ஊர்கள் தோறும் சிறு தெய்வங்களுக்கு குறைவில்லை. இந்த மண்ணில் மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்து மறைந்த அந்த தெய்வங்களின் வரலாறு படிக்க படிக்க திகட்டாதது. சிறு தெய்வங்களில் சீலைக்காரி அம்மன் தமிழ்நாட்டில் பல இடங்களில் இருந்தாலும் கரூர் அருகே கோட்டநத்தம் கிராமத்தில் இருக்கும் அம்மனின் வரலாறு நம்மை நெகிழ வைப்பது என்றே கூறலாம். பரவசத்தில் ஆழ்த்துவது. அந்த கதையை சீலைக்காரி அம்மனின் வம்சாவளியில் வந்த சுப்பிரமணியன் பூசாரி என்ன சொன்னார் அப்படின்னா, 300 ஆண்டுகளுக்கு முன்னர் 7 அண்ணன்மார்களுடனும் ஒரு தங்கையுடனும் பிறந்தவர் தான் பட்டியம்மா. பிறவியிலேயே வலது கால் ஊனம். எனவே வீட்டில் உள்ளவர்கள் பிரியத்தையும் செல்லத்தையும் கொட்டி இவரை வளர்த்திருக்கிறார்கள். பட்டியம்மாளின் தங்கை பெயர் வீரம்மாள். அன்புக்குரிய அண்ணன்கள் பாசத்தை கொட்டும் தங்கை என பட்டியம்மாவின் வாழ்க்கை இனிமையாக நகர்ந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் தான் கிழக்கிலிருந்து வணிகம் செய்ய அண்ணன் தம்பி இருவர் வந்திருக்கிறார்கள். இவர்கள் பட்டு நூலை கொண்டு பட்டுச்சீலை நெய்து வியாபாரம் செய்பவர்கள். அது பட்டியம்மா பருவம் எய்தியிருந்த நேரம். அந்த இரண்டு பேரும் கரூர் புலியூருக்கு அருகிலுள்ள காணியாளன்பட்டியில் உள்ள வேப்பங்குடிக்கு வியாபாரம் செய்ய வந்தனர். பட்டியம்மாளும் அங்குதான் பிறந்து அண்ணன்மார்களுடன் வாழ்ந்து வந்தாள். வணிகம் செய்ய வந்த சகோதரர்கள் பட்டியம்மாவை பார்த்திருக்கிறார்கள். அண்ணன் பெயர் பெரிய அவனாசி, தம்பி பெயர் சின்ன அவனாசி. பட்டியம்மாளை பார்த்ததுமே விருப்பம் கொண்டு அவரை திருமணம் செய்ய வேண்டும் என எண்ணினார் சின்ன அவனாசி. பட்டியம்மாள் வீட்டிலும் திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டார்கள். பட்டியம்மாளின் அண்ணன்மார் தாங்கள் பார்த்து வந்த கடவூர் ஜமீன் அரண்மனை காவலால் பணியை சீதனமாகவும் மேலும் பொன்னும் பொருளும் தந்து தங்கையை மணமுடித்து வைத்தார்கள். சின்ன அவனாசி மனைவியோடு பாளையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கோட்டநத்தம் கிராமத்தில் குடியேறாரு. தம்பியுடன் பெரிய அவனாசியும் வாழ்ந்து வந்தாராம். சின்ன அவனாசி தான் பார்க்கும் காவல் பணியை பெரிய அவனாசியோடு பகிர்ந்து கொண்டார். இருவரும் சேர்ந்து ஜமீன் காவல் பணியை செய்து வந்தார்கள். நாட்கள் கழிந்தன. அண்ணனுக்கு தம்பியின் சொத்தின் மேல் ஆசை வந்தது. அடிக்கடி சகோதரர்கள் இருவருக்கும் சண்டை மூண்டது. தம்பி மீது வீண் பழி சுமத்த காத்திருந்தாராம் அண்ணன். ஒரு நாள் ஜமீன் அரண்மனையில் இருந்த ஒரு குதிரையை இரவோடு இரவாக திருடிவிட்டார் பெரிய அவனாசி. அது சின்ன அவனாசி காவல் பணியில் இருந்த நேரம். காலையில் சின்ன அவனாசி எழுந்து பார்த்த போதுதான் குதிரையை காணவில்லை என்பதே தெரிய வந்தது. செய்வதறியாது திகைத்து நின்றார். ஆனாலும் விஷயத்தை ஜமீனிடம் தெரிவித்தாக வேண்டுமே. நேரே ஜமீன்தாரிடம் போனார். ஐயா, நம் ஜமீனில் ஒரு குதிரையை காணவில்லை, அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன் என்று பதற்றத்துடன் சொன்னாராம்.
என்ன சமாதானம் அவர் சொன்னாலும் ஜமீன் மனமிறங்கவே இல்லை. இன்று மாலைக்குள் அந்த குதிரையுடன் நீ வரவில்லை என்றால் உனக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என எச்சரித்து அனுப்புறாரு. சின்ன அவனாசி நொந்து போய் வீடு திரும்புறாரு. விஷயத்தை பட்டியம்மாளிடம் சொல்லிட்டு ஊர் முழுக்க தேடுறாரு. எங்க தேடியுமே குதிரை கிடைக்கல. சோர்ந்து களைத்து அரண்மனைக்கு வந்தாராம் சின்ன அவனாசி. ஜமீனிடம் குதிரை கிடைக்கவில்லை என்ற விவரத்தை சொல்றாரு. ஜமீன்தார் உடனே அரசவையை கூட்டுறாரு. சின்ன அவனாசிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. கணவருக்கு மரண தண்டனை கிடைத்த செய்தி பட்டியம்மாளுக்கு இடியாக விழுந்தது. அப்போது பட்டியம்மா 3 மாத கர்ப்பிணி வேறு. ஆனாலும் செய்வதறியாத பட்டியம்மாள் கணவர் பின்னே சென்றார். காவலாளிகளால் கைது செய்யப்பட்ட சின்ன அவனாசி ராமகிரி பட்டணத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். பட்டியம்மாளும் உடன் சென்றார். அங்கே பெருமாள் கோயில் ஒன்று உண்டு. அங்கே தலைவெட்டி சம்பா நாயக்கர்கள் முன்னிலையில் இயேசுநாதரை சிலுவையில் அறைந்ததைப் போல ஒரு கல் குட்டையில் மரத்தடியில் சின்ன அவனாசிக்கு உயிருடன் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அதை பார்த்த பட்டியம்மாள் அப்படியே கீழே விழுந்தார். அழுது புலம்பியபடி அரண்மனையை நோக்கி ஓடி வந்தார். நேரே அரண்மனை ஜமீனிடம் போனார். நீதி கேட்டார். ஐயா, என் கணவனை கொன்று விட்டீர்கள், இனி என் நிலை என்ன? கணவர் இல்லாமல் வயிற்றில் பிள்ளையுடன் நான் எப்படி வாழ்வேன்? என்னையும் கொன்று விடுங்கள். என் கணவன் சென்ற இடத்துக்கே நானும் சென்று விடுகிறேன் என்று கதறியபடி சொன்னாராம் பட்டியம்மாள். ஜமீனோ, உன் கணவன் தவறு செய்தான், தண்டனை வழங்கினேன். நீ எந்த தவறும் செய்யவில்லையே, நீ எதற்காக இறக்க வேண்டும் என்றாரா. பட்டியம்மாள் அழுது கொண்டே, நானும் என் கணவன் சென்ற இடத்துக்கே செல்ல வேண்டும். என்னால் அவர் இல்லாத இந்த உலகத்தில் ஒரு நிமிடம் கூட உயிர் வாழ முடியாது என்பதையே திரும்ப திரும்ப கூறினாராம். ஒரு கட்டத்தில் அவள் துன்பத்தையும் அழுகையையும் பொறுக்க மாட்டாத ஜமீன், உன் விருப்பம் அப்படியானால் நிறைவேற்றப்படும். ஆனால் நீ கர்ப்பமாக இருக்கிறாயே, அதனால் உன் அண்ணன்மார் 7 பேருடன் 7 மாதங்கள் மகிழ்ச்சியாக இருந்து விட்டு வா. பிறகு வயிற்றில் உள்ள குழந்தையை பெற்றுக் கொடுத்துவிடு. அதன் பிறகு உன் விருப்பம் நிறைவேற்றப்படும் என்று கூறினார். பட்டியம்மாள், நீங்கள் கூறுவது அனைத்துக்கும் நான் கட்டுப்படுகிறேன். ஆனால் என்னை எரிக்கும் போது சந்தனக்கட்டை குங்குமக்கட்டை வெட்டி அக்னியை மூட்ட வேண்டும். எனக்கு நீங்கள் தான் கொல்லிக்குச்சி தர வேண்டும். என் சொந்த ஊரான கோட்டநத்தத்தில் தான் நான் இறக்க வேண்டும் என்றாராம். ஜமீன் அந்த கோரிக்கைக்கு உடன்பட்டார். பட்டியம்மாள் ஒவ்வொரு மாதமும் ஓர் அண்ணன் வீட்டில் இருப்பார். அண்ணனிடம் விடைபெறும் கடைசி தினத்தன்று ஒரு சீலையை அண்ணனிடம் கொடுப்பார். அண்ணா, நான் இறந்த பிறகு இந்த சீலையை வைத்து அதன் மேல் எலுமிச்சை பழத்தையும் மல்லிகை பூவையும் வைத்து கும்பிடுங்கள் என்று சொல்லி கதறி அழுது விடைபெறுவாராம். இப்படி 6 அண்ணன்கள் வீட்டிலும் இருந்து விட்டார் பட்டியம்மாள். 7வது அண்ணன் வீட்டுக்கு சென்றார். அண்ணன் நல்லவன். அவன் மனைவியோ பட்டியம்மாளை துன்புறுத்தினாள். கொடும் வார்த்தைகளால் கஷ்டப்படுத்தினாள். பட்டியம்மாள் நிறைமாத கர்ப்பிணி. 6 அண்ணன்கள் வீட்டிலும் வண்ணச் சீலைகளை கொடுத்தவள் 7வது அண்ணனுக்கு வெள்ளச் சீலை கொடுத்தாள்.
அது கூரைப்பட்டு வேறு. தந்தவள் எப்போதும் சொல்லும் நடைமுறையையும் சொன்னாள். 10 மாதங்கள் ஆகின. அண்ணன்கள் எழுவரையும் அழைத்தார். அண்ணா, நான் இறக்கும் தருணம் வந்துவிட்டது என்றார். அண்ணன்கள் கதறி அழுதார்கள். நான் கொடுத்த சீலையை நீங்கள் நல்ல நாள் திருமணச் சடங்குகளின் போது படைக்க வேண்டும். உங்கள் வீட்டு மணமகள் வெள்ளைச்சீலை கட்டிதான் தாலி கட்ட வேண்டும் என்று கூறிவிட்டு தன் சொந்த ஊருக்கு நடைபயணமாக வந்து சேர்ந்தாளாம் பட்டியம்மாள். பட்டியம்மாளுக்காக சந்தனக்கட்டை குங்குமக்கட்டைகளை வெட்டி அடுக்கும் போது அவருக்கு இடுப்பு வலி வந்தது. ஓர் ஆண் குழந்தையும் பிறந்தது. குழந்தையை ஊரில் உள்ள முக்கியமான ஒருவரிடம் பச்சை வாழை இலையில் வைத்து தந்தாளாம். அந்த நேரத்தில் பெரிய அவனாசி குற்ற உணர்ச்சி தாங்காமல் நான் தான் குதிரையை திருடிய பாவி என்று ஜமீனிடம் போய் உண்மையை ஒப்புக்கொண்டார். நீதி தவறிவிட்டோமே என்கிற வேதனையில் ஜமீன் பட்டியம்மாள் நெருப்பில் ஏற இருந்த இடத்துக்கு பெரிய அவனாசியுடன் விரைந்து சென்றார். ஆனால் பட்டியம்மாள் அக்னியில் இறங்க வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருந்தார். பெரிய அவனாசியை பார்த்து, நான் சாபம் விட்டால் உன் குடியில் ஒருவரும் இருக்க முடியாது, நாசமடைந்துதான் நீ போக வேண்டும். என் கணவனின் வாழ்வோடு என் வாழ்க்கையையும் கெடுத்து விட்டாயே. என் கணவர் உன்னை என்ன செய்தார்? அடே பாவி, என் கணவருக்கு திருடன் பட்டம் வேறு கட்டிவிட்டாயே. நான் இறந்த பிறகு நீ எங்களோடு வாழ வேண்டும் என்று விரும்பினால் குயவர் வீட்டில் வேகாத பானை எடுத்து சமைத்து அதை உண்டு விட்டு செல். உனக்கு பங்கு பாவனை உண்டு. நீதான் எங்களை ஏமாற்றினாய், நாங்கள் உன்னை ஏமாற்ற மாட்டோம் என்று கூறிவிட்டு ஜமீனிடம் கொள்ளி குச்சி கேட்டாராம் பட்டியம்மாள். அதற்கு பதிலாக எலுமிச்சை பழமும் மல்லிகை பூவும் கொடுத்தாராம். பட்டியம்மாள் அதை வாங்கி தன் மடியில் கட்டிக்கொண்டு ஊர் மக்களிடம் அழுது கொண்டே, என் குழந்தையை பார்த்துக் கொள்ளுங்கள், நான் இறந்த பிறகு அவனுக்கு நீங்கள் தான் தாய் தந்தை என்று சொல்லிவிட்டு அக்னியை வளர்த்து இடமும் வலமுமாக சுற்றி வந்து அக்னிக்குள் இறங்கிவிட்டார். அந்த அக்னியிலேயே உயிர் நீத்தார். அதன் பிறகு பட்டியம்மாளின் குழந்தையை வளர்த்து ஆளாக்கினார்கள். அன்னை பட்டியம்மாள் இறந்த இடத்திலிருந்து ஒரு கல்லை கூட எடுக்க முடியாது. அதையும் மீறி ஒரு மாட்டு வண்டிக்காரர் தன் வண்டியில் கல் சுமை போதவில்லை என்று அந்த இடத்தில் கிடந்த கல்லை தூக்கி வண்டியில் வைத்து சென்றிருக்கிறார். சிறிது தூரம் சென்றவுடன் மாட்டின் வாயிலிருந்து நுரை தள்ள ஆரம்பித்திருக்கிறது. பாரம் தாங்காமல் மாடு படுத்து விட்டது. மாட்டு வண்டிக்காரர் சந்தேகப்பட்டு தான் எடுத்த அந்த கல்லை மட்டும் அந்த இடத்திலேயே போட்டுவிட்டார். மாடு எழுந்து கொண்டது. அவர் மாட்டு வண்டியை ஓட்டிச் சென்றார். மறுநாள் காலையில் அவர் வந்து பார்த்தபோது அந்த கல்லை போட்ட இடத்தில் அந்த கல் காணவில்லை. ஆச்சரியத்தில் உறைந்தவர் பட்டியம்மாள் இறந்த இடத்திற்கு சென்று பார்த்தார். அங்கு அந்த கல் கிடந்தது. தான் செய்த செயலை எண்ணி வருந்தினாராம் வண்டிக்காரர். அன்னையிடம் தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அழுது புலம்பினார் என்று வரலாற்றை விவரிக்கிறார் சுப்பிரமணியன் பூசாரி அவர்கள். அன்னை பட்டியம்மாள் இறந்த இடத்தில் உருவம் எதுவும் வைக்கப்படவில்லை. சிறிய கம்பி வேலி மட்டும்தான். உள்ளே ஒரு கிளிக்கூண்டு போல சின்ன பீடம்தான். இங்கேதான் சக்தியின் அவதாரமாக சீலைக்காரி அம்மன் விளங்கி அந்த பகுதி மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். வரும் பக்தர்கள் அங்கிருக்கும் மண்ணை தான் திருநீராக பூசிக்கொள்கிறார்கள். பட்டியம்மாளின் 7 அண்ணன்மார் வீட்டிலும் அந்த பெண்ணுக்கு என்று தனியாக கோயில் கட்டி வழிபடுகின்றனர். பொங்கல் திருநாளன்று அண்ணன் வீட்டுக்கு வந்து முறைப்படி பங்கு வாங்கி கொண்டுதான் சீலைக்காரி அம்மன் இறந்த இடத்தில் இரவில் பழ பூஜை போடுகிறார்கள். காலையில் அக்னியை வளர்க்கிறார். அந்த வீட்டில் உள்ள பெண் மேல் அருள் வருகிறது. அந்த பெண் வெள்ளை சீலை உடுத்தி அக்னியை அள்ளி மடியில் கட்டிக்கொண்டு கையில் எலுமிச்சை பழமும் மல்லிகை பூவும் எடுத்துக்கொண்டு பட்டியம்மாள் இருந்த இடத்தை அழுது கொண்டே இடமும் வலமுமாக சுற்றி வந்து தனது மடியில் உள்ள நெருப்பை கீழே உதறவிட்டு தனது முந்தானையை அங்குள்ள மக்களிடம் காட்டுகிறார். அந்த சீலையில் ஒரு நெருப்பு கூட இருப்பதில்லை. சீலையில் தீயும் பற்றுவதில்லை. சீலைக்காரி அம்மனை வேண்டினால் வேண்டும் வரம் தருவாள் என நம்புகிறார்கள் மக்கள். பட்டியம்மாள் இருந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் கரூரிலிருந்து பாளையம் வழியாக சென்று கோட்டநத்தம் கிராமத்தை அடையலாம். கோயில் இருக்கும் இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் கரூரிலிருந்து ஜெகதாபி வழியாக காணியாளன்பட்டிக்கருகில் உள்ள வேப்பங்குடி கிராமத்துக்கு செல்லலாம். என்ன சொந்தங்களே, சீலைக்காரி அம்மனின் கதையை பற்றி இல்லைங்க, பட்டியம்மாள் அப்படின்ற பெண்ணுடைய சோக கதையை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த கதை உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த கதையை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற அருமையான கதைகளுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.